ஆண்டு வட்டி கணக்கிடும் முறையில் ரூபாய் 9,600 அசலுக்கு 12% வட்டி வீதத்தில் 2 ஆண்டு 4 மாதத்திற்கு கிடைக்கும் கூட்டு வட்டி என்னது? ஓகேவா? அப்ப அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? 9,600. வட்டி வீதம் எவ்வளோ? 12%. வருஷத்துக்கு எவ்வளோ? 12%. அப்ப ஆண்டு கண்டுபிடிக்கும் போது 12% யூஸ் பண்ணிக்கணும். மாதங்கள் கேட்டால் என்ன பண்ணணும்? கன்வெர்ட் பண்ணணும். ஓகேவா? 4 மாசமா, இப்ப 4 மாசத்துக்கு வட்டி எவ்வளோ வரும்? ஒரு வருஷத்துக்குன்னா 12%. இப்ப 4 மாசம்னா 4/12 வச்சுக்கோங்க. ஏன்னா மாசத்தை 12 வகுத்தா தான் ஆண்டுகள் மாறும். ஓகே, அப்ப 4/12 இன்ட்டு எவ்வளோ? 12. இப்போ 12 12 கேன்சல், எவ்வளோ வரும்? 4%. ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு 12%னா 4 மாசத்துக்கு வரும் 4% தானே வரும். ஓகே, இப்போ ஆன்சர் பண்ணுங்க. எவ்வளோ இருக்கு? 9,600. 12% கண்டுபிடிங்க. 10% எனக்கு எவ்வளோ? 960. 2% எனக்கு எவ்வளோ? 192. 2 15, இங்கே ஒரு 1 11. எவ்வளோ வருது? 1152. கூட்டினா 2 5 7 10. அப்போ இது என்னது? முதல் ஆண்டு முடிவில். ஓகேவா? நான் 2 ஆண்டுகள் எப்பயும் போல 12% கண்டுபிடிக்க போறோம். ஓகே, அடுத்து இதுல 12% எவ்வளோ வரும்? ஓகேவா? 1% கண்டுபிடிக்க டேரக்டா. எனக்கு போனது ஈஸியாக இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சோம். இங்கே வேற மாதிரி இருந்தால் வேற மாதிரி தான் கண்டுபிடிப்போம். ஓகே, 1% எனக்கு எவ்வளோ? 107.52. அப்போ 12% எனக்கு எவ்வளோ வரும்? 12ஆல் பெருக்குங்க, எவ்வளோ வரும்? 4 10, அடுத்து இங்கே 1 போட்டால் 5, அடுத்து 1, அடுத்து 2, அடுத்து 1ஆல் பெருக்குன்னா 2 5 7 0 1. இப்போ 4 2 10, இங்கே 9 2 1. அப்போ ரெண்டு மட்டும் பாயிண்ட் வைக்கணுமா? எவ்வளோ வருது? 1290.24. இப்போ கூட்டினா 0.24, இங்கே 2, இங்கே 14 10 2 1. ஓகே, இது 2 ஆண்டு முடிவில். அடுத்து என்ன பண்ணணும்? 2 ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ 4 மாசம் மட்டும் வட்டி கண்டுபிடிக்கணும். 4 மாசத்துக்கு வட்டி எவ்வளோ? 4% கண்டுபிடிக்கணும். ஓகே, 4% எவ்வளோ வரும்? 1% எனக்கு எவ்வளோ? 120.4224. இதை 4ஆல் பெருக்குங்க. 16, இங்கே 1, அடுத்து 9 8 16, இங்கே 1 8 4. ஓகேவா? 4 மட்டும் பாயிண்ட் வச்சு நான் கரெக்ட். ஓகே, எவ்வளோ வருது? 481.6896. இப்போ இதை ஃபுல்லாக கூட்டுங்க. எவ்வளோ வரும்? 6 9 12, ஒரு 1 போட்டால் 9, அடுத்துங்க 3, அடுத்து 12 5 அடுத்து 2 1. ஓகே, எவ்வளோ வருது? 1 2 5 2 3 9 2 9 6. ஓகேவா? அப்போ எனக்கு ஆன்சர் வந்து எவ்வளோ வந்திருக்கு? 12,523.9296 வந்திருக்கு. இது எப்படி நம்ம சொல்லலாம்? பாயிண்ட்ஸ்க்கு அப்போ 9 இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? அடுத்த நம்பர் மாத்திரமா? அப்போ 12,524ன்னு சொல்லலாம். 12,524 ஆன்சர் எங்க இருக்கு? Option second. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, பாயிண்ட்ஸில் வருது, ஆப்ஷனில் பாயிண்ட்ஸ்லாம் பார்க்காதீங்க. பாயிண்ட்ஸில் நமக்கு வந்தாலும் அந்த பாயிண்ட்ஸ் என்ன பண்ண போகிறோம்? முழு நம்பராக மாற்ற போகிறோம். ஓகேவா? எனக்கு பாயிண்ட்ஸுக்கு அப்புறம் 5க்கு மேலே வந்துட்டால் என்ன பண்ணுவேன்? முன்னாடி உள்ள நம்பரை அடுத்து உள்ள நம்பரை மாற்றிக்குவேன்.